Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact seven double three double eight two four two four two.
அமெரிக்காவின் முயற்சியால் அமலுக்கு வந்த தற்காலிக போர் நிறுத்தத்திற்கு மத்தியில் காசா பகுதியில் Israel சக்தி வாய்ந்த தாக்குதல்களை நடத்தி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த தாக்குதல்களில் முப்பதற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாகவும் பலரும் காயமடைந்ததாகவும் காசாவின் குடிமை தற்காப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இந்த தாக்குதல்கள் ஹமாஸுக்கு எதிரான சக்தி வாய்ந்த நடவடிக்கை என கூறியுள்ளார். காசா சிவில் பாதுகாப்பு அமைப்பின் செய்தி தொடர்பாளர் இடிபாடுகளுக்குள் சிக்கியவர்களை மீட்கும் பணிகள் இன்னும் நடைபெற்று வருவதாகவும் அல் ஷிபா மருத்துவமனைக்கு அருகில் நடந்த தாக்குதல் உட்பட காசா முழுவதும் குறைந்தது மூன்று தாக்குதல்கள் நிகழ்ந்துள்ளதாகவும் அதில் ஒரு வாகனத்தில் பயணித்த ஐந்து பேர் உயிரிழந்ததாகவும் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய ராணுவம் இந்த நடவடிக்கை ரஃபா பகுதியில் ஹமாஸ் தங்கள் படைகளை தாக்கியதற்கான பதிலடி என கூறியுள்ளது. ஆனால் இந்த குற்றச்சாட்டை ஹமாஸ் மறுத்துள்ளது. அமெரிக்க துணை அதிபர் ஜே டி வான்ஸ் சில சிறு மோதல்கள் இருந்தாலும் போர் நிறுத்தம் நடைமுறையில் உள்ளது. இஸ்ரேலின் பதிலடி தொடரலாம், ஆனால் அதிபர் டிரம்பின் அமைதி முயற்சி தொடரும் என தெரிவித்துள்ளார். போர் நிறுத்தத்தின் ஒரு பகுதியாக இருந்த கைதிகள் உடல் ஒப்படைப்பு குறித்து ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டுக்கிடையே இந்த வன்முறை சம்பவம் நடந்துள்ளது. ஹமாஸ் போலியான மீட்பு நடவடிக்கையை அரங்கேற்றியது என Israel குற்றம் சாட்டியுள்ளது. இதற்கு பதிலளித்த ஹமாஸ், நாங்கள் அமைதிக்கு தயாராக உள்ளோம், ஆனால் இஸ்ரேலின் குண்டுவீச்சுகள் மீட்பு முயற்சிகளை தடுக்கின்றன என தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல்கள் தற்காலிக போர் நிறுத்தம் பலவீனமடைந்து வருவதை காட்டுவதோடு மீண்டும் ஒரு முழுமையான போர் வெடிக்கும் அபாயம் நிலவுகிறது என்ற அச்சத்தை காசா மக்களிடையே ஏற்படுத்தியுள்ளது.